Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 30/4/2025 புதன்கிழமை அன்று அட்சய திருதியானது வருகின்றது. இந்த நாள்ல எந்த நேரத்தில் நாம் தங்கம் வாங்கினால் பல மடங்காக பெருகும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அட்சய திரிதியை ஒரு மிகவும் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகின்றது. சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை தினத்தை தான் அட்சய திரிதியை தினமாக நம்ம கொண்டாடுறோம். அட்சய திரிதியை என்றால் அல்ல அல்ல குறையாமல் பெறுவது என்று பொருள். இந்த நாள்ல தானங்கள் செய்தாலோ மங்கள பொருட்கள் வாங்கினாலோ அதற்குரிய பலன்கள் பல மடங்கு பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. இதனாலதான் அட்சய திரிதியை நாள்ல தங்கம் வாங்க சிறந்த நாளாக நம்ம தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதுவும் குறிப்பிட்ட மணி நேரத்துல தங்கம் வாங்கி லட்சுமி தேவி முன் வைத்து வழிபட்டால் செல்வமானது பெருகும். இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டுல 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று இந்த அட்சய திருதியானது கொண்டாடப்படுகின்றது. புதன்கிழமை அன்றுதான் ரோஹிணி நட்சத்திரமானது வருது. இதனால இந்த ஆண்டு அட்சய திரிதியை ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. திருதியை திதியானது ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:49 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை 6:41 மணிக்கு முடிவடைகின்றது. பூஜை செய்வதற்குண்டான உகந்த நேரம் ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 முதல் 11:55 வரை நம்ம வீட்டுல பூஜைகள் செய்யலாம். ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 முதல் மதியம் 2:12 வரை தங்கம் வாங்க ஒரு உகந்த நேரமாகும். இந்த குறிப்பிட்ட நேரத்துல தங்கம் வாங்கினால் ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதோடு செல்வம் பெருகும் மற்றும் அதிர்ஷ்டமானது நம்மை தேடி வரும். மேலும் இந்த நேரத்துல லட்சுமி தேவி மற்றும் குபேரரை வழிபாடு செய்தால் வீட்டில் செல்வமானது பெருகும் மற்றும் லட்சுமி தேவியின் அருள் நம் மீது இருக்கும். அது மட்டுமின்றி இந்த நாள்ல செய்யும் யாகம், வழிபாடு, தர்மம், தானம் போன்றவற்றிற்குரிய பலன்களும் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். இந்த அட்சய திருதியை நாள்ல நம்ம வேற என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, லக்ஷ்மி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம், ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்யலாம், புதிய வீடு அல்லது மனை வாங்கலாம், புதிய தொழில் தொடங்க இது ஒரு உகந்த நாள், வீட்டில் செல்வம் பெருக தங்கம் வாங்கலாம். இந்த அட்சய திருதியை நாள் தங்கம் வாங்குவதற்கு மட்டுமல்லாமல் பல நல்ல காரியங்களை செய்வதற்குண்டான ஒரு சிறப்பான நாளாகும். இந்த நல்ல காரியங்களை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான பலாபலன்கள் நம்மை வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் வாழ்நாள்ல மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.
ஒரு சிலருக்கு தங்கம் வெள்ளி வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் லக்ஷ்மிக்கு உகந்த பொருட்கள் பால், மல்லிகைப்பூ, தயிர், மஞ்சள் குங்குமம் இது போன்ற சுபகாரியத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நாம் வாங்கினாலும் அதற்குண்டான பலாபலன்களை நிச்சயமாக நம்மால் பெற முடியும். அதனால தங்கம் வாங்க முடியலையே அப்படின்ற கவலையை விடுத்து மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் மனமுருகி வேண்டி நீ வரக்கூடிய காலங்கள்லையாவது செல்வமானது தங்கமானது சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த பொருட்களான பால், தயிர் அல்லது மல்லிகைப்பூ இது போன்ற நம்மளால் முடிந்த பொருட்களையாவது நாம் வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். இந்த நாள்ல முடிந்தவர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்கள். நிச்சயமாக அந்த பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால நாளைக்கு அட்சய திரிதியை நாள்ல தங்கம் வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி தங்கம் வாங்குங்கள். நிச்சயமாக அது பல மடங்காக பெருகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.